அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, செயலை நான் செய்ய வேண்டும் விளைவை எதிர்பார்க்காமல், இது கர்மயோகம் என்று கருதப்படுகிறது. இதே இன்னொரு இடத்துல பார்க்கணும்னா சரண்டர். ஸோ அந்த இடத்துல செயல் செய்ய எனக்கு வாய்ப்பே இல்லை, செயல் என்னால் செய்ய முடியலை, செயல் எனக்கு தெரியலை, அப்போ என்னடா பண்றது அப்படின்னா பூரணமாக சரண்டருக்கு போயிடணும். அப்போ எந்த இடத்துல நான் வந்து சரண்டர்ல இருக்கணும், முதல்ல எந்த இடத்துல நான் வந்து கர்ம யோகத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத எனக்கு தெளிவா சொல்லுங்க அப்படின்னு கேட்டா, முதல்ல சரண்டர்னா என்ன, கர்மயோகம் என்னன்னு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிறணும். இந்த சரண்டருக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நீங்க கோரக்கும்பரை எடுத்துக்கிறணும். கோரக்கும்பர் பானையை பண்ணிட்டு போறாரு, அதை பானையை நாலு ரவுடிங்கள் இந்த பானையை யார் பண்ணது, நான் விட்டலன் பண்ணா அப்படிங்கிறேன். விட்டலனா பண்ணா, கடவுளா பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு டமால்னு இந்த பானையை உடைக்கிறேன். என்னடா கடவுள் பண்ண பானை உடையுது, மண் பானை அப்படின்ட்டு கிண்டல் பண்றானுங்க. அப்படி மொத்த பானையும் உடைச்சிட்டானுங்க. உடைச்சா உடனே இந்த கர்ம யோகி அப்படிங்கிறவனுக்கு என்ன ஃபீல் வரும்னா, அங்க வந்து ஒரு ஆக்ஷன் நான் பண்ணணும், ஒரு ரியாக்ட் பண்ணணும் இல்லையா? எப்ப என்னை நோக்கி தேவை என்று ஒரு செயல் வந்து விட்டது, அந்த செயலை நான் செய்ய வேண்டும் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அவர்களிடம் நம்ம சொல்ற மாதிரி ஏன் இப்படி பண்றீங்க, இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லணும். கண்ணை மாதிரி ரெண்டு தடவை தூது போகணும், வேணும்னா ரெண்டு சட்டி எடுத்துக்கோங்க, அது ஏன் உடைக்கிறீங்கன்னு விட்டு கொடுக்கணும். நாலாவது வாட்டி அவர்களை எதிர்க்க வேண்டும், இல்லைன்னா அவர்களை கம்ப்ளைண்ட் செய்ய வேண்டும். ஏதோ ஒண்ணு நாம் பண்ணணும் இல்லையா? அங்கே ஒரு அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது. வீட்டுல எனக்கு வந்து என்னை நம்பி பொண்டாட்டிங்க இருக்காங்க. ஸோ அவர்களுக்கு அவர்கள் வந்து இதை வித்துட்டு போனாதான் அவங்க தேவையை நான் பூர்த்தி பண்ண முடியும், நானும் வந்து சாப்பிடணும். அப்ப இதெல்லாம் முடிய, அப்ப இந்த இது இதெல்லாம் நான் பூர்த்தி பண்ணணும்னா இங்க ஒரு செயல் ஆற்ற வேண்டும். அப்போ ஆக்ஷனுக்கு நான் ஏதாவது ரியாக்ட் பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு யோசிப்பது வந்து கர்ம யோகி. அப்ப இங்க கர்மயோகி எப்படி யோசிக்கணும்னா, முழுக்க முழுக்க சுயநலம் இல்லாமல் பற்றில்லாமல் இப்போது கண்ணன் எனக்கு இந்த ரோலை கொடுத்திருக்கிறான் என்று முழுமையாக விருப்பு வெறுப்பு இல்லாமல் அந்த ரோலை ஆனந்தமாக செஞ்சால் அது கர்மயோகி. ஆனா கோரக்கும்பர் அது பண்ணவே இல்லை, அது சரண்டருக்கு போயிட்டார். அதை எப்பயும் போல ரசிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ பானையை உடைத்தான், ரைட், ஓகே. ஏன்னா அவருக்கு வந்து இந்த அவர்களை எப்படி எதிர்க்க வேண்டும், அவர்களோட எப்படி பேச வேண்டும், அவர்களை எப்படி சமாளிக்க வேண்டும், எங்கே போய் கம்ப்ளைண்ட் செய்ய வேண்டும் அப்படிங்கிற அறிவு அவருக்கு இல்லை. பார்த்தாரு, அறிவில்லை. அறிவு இல்லை அப்படின்ன உடனே பயந்து நொந்து நூலாகி கஷ்டப்பட்டு இன்ஃபீரியர்லாம் போக வேண்டாம்.
முழுமையா சரண்டர் ஆயிரு. இன்னும் நிறைய விஷயங்கள்ல நமக்கே தெரியாது. ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்போம், சரியான ஒரு இக்கட்டான இடத்துல மாட்டியிருப்போம், அடுத்து என்ன பண்ண எனக்கே தெரியாது, இங்கிட்டும் போக முடியாது அங்கிட்டும் போக முடியாது, சரியான ஒரு இக்கட்டான நிலைமை, சமாளிக்க முடியாது. ஸோ அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சாதானே நான் வந்து அதை கர்ம யோகமாக பண்ண முடியும். என்ன பண்ண எனக்கு தெரியலையாங்க, எப்படி நகர்த்தணும்னு எனக்கு புரியலையே அப்படின்னா அங்கே பயந்து கொண்டு வெக்ஸாகி உட்காந்து அது அகங்காரம். அப்பதான் கோரக்கும்பர் மாதிரி அதுல சரண்டர் ஆயிரணும். கோரக்கும்பர் சரண்டர் ஆயிட்டான். சரண்டர்னா என்ன? கஷ்டப்படுவதல்ல, எல்லாம் கண்ணனின் லீலைகள் என்று ரசிப்பது. உடைச்சதை கண்ணனை விட்டலன் லீலையாக ரசித்தான். ரசித்து வந்து வீட்டுக்கு வந்துட்டான். அப்போ அவனை வெறுக்கலை, அது லீலையாக பார்த்தான், ரசித்தான். பண்ணுவதெல்லாம் அவன், அவனுக்கு தெரியும் எதை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்று. நானும் அவனுக்கு ஒரு கை குழந்தை, தாய்க்கு தெரியும் எப்போது எனக்கு அவனுக்கு பால் ஊட்ட வேண்டும், எப்போது எதை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு அந்த குழந்தை சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி கோரக்கொம்பர் சிந்திக்காம வீட்டுக்கு போயிட்டார். அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் அதே மாதிரி வரும்போது அந்த பானைகள் பந்தாக மாறி அந்த ரவுடிங்கள் எல்லாம் துரத்தி துரத்தி அடிச்சது என்பது கதை. அப்ப யார் பண்ணா? இப்ப கர்மம் யார் பண்ண போறாங்கன்னா நமக்காக கண்ணன் பண்றான். அப்போ ஒண்ணு கர்மத்தை கண்ணனை பண்ண விடு, இல்ல நீ விருப்ப வெறுப்பு இல்லாம பண்ணு. அப்ப அந்த இடம் சரியா புரிஞ்சிடும். நம்ம என்ன பண்ணுவோம்னா கண்ணனை பண்ண விடாம அங்க உட்காந்து அழுது புலம்பி எனக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அதை ரசிக்காம அகங்காரத்துல இருந்தோம்னா கண்ணன் வரமாட்டான். இல்லைன்னா எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு ஒரு அகங்காரத்துல ஈகோல ஒரு விளைவை எதிர்பார்த்து ஒரு செயலை செய்யணும். ஸோ அப்படி செய்யக்கூடாது. அப்ப செயல் உனக்கு எனக்கு கொடு, என்னுடைய இயல்பில் அது இருக்கிறது, அந்த செயல் எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரிகிறது. அப்ப அதை எதிர்கொள்வதில் எனக்கு சோம்பேறித்தனம் இல்லாமல், விளைவை பற்றி கவலைப்படாமல் அந்த செயலை விருப்ப வெறுப்பு இல்லாமல் செய்ய வேண்டும். அது கர்மயோகம். அங்கேயும் பக்தி யோகத்துல அங்கேயும் விருப்ப வெறுப்பு இல்லை, விளைவை பற்றி கவலை இல்லை, பூரண சரண்டர். என்ன நடந்தாலும் அது கண்ணனின் லீலைகள். பானையை உடைப்பதும் கண்ணனின் லீலைகள். ரெண்டு கை வெட்டப்பட்டு கூரக்கம் கோரக்கொம்பர் இருக்கும்போதும் கண்ணனின் லீலைகள். இரண்டாவது மனைவியை கல்யாணம் பண்ணிட்டு தொடக்கூடாது என்று நிலை வரும்போதும் கண்ணனின் லீலைகள். இந்த எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷனே அவன் கண்ணனின் லீலைகள். அதெல்லாம் களைவதற்கு எப்படி ரியாக்ட் பண்றதுலாம் எதுவும் இந்த கண்ணனின் லீலைகள் விட்டாச்சு. பின்பு எல்லாம் சரியாயிடுச்சு தானா. யார் பண்ணா? விட்டலன் பண்ணா. அந்த மாதிரி எனக்கு முன்னு தெரிஞ்சா அதுல அகங்காரம் இல்லாம, விருப்ப வெறுப்பு இல்லாம, சோம்பேறித்தனம் இல்லாம, விளைவை பற்றி கவலைப்படாமல் அந்த செயலை செய்ய வேண்டும். முடியல தெரியல அப்படின்னா பூரணமாக அதை ஏற்றுக்கொண்டு, தெரியலன்னு சொன்ன போதும் யாரையும் அங்கே குற்றம் பார்க்கறதுக்கோ பயப்படுறதுக்கோ வெறுக்கிறதுக்கோ உரிமை கிடையாது. அங்கே ரசிப்பதற்கு மட்டுமே உரிமை. ஸோ இதெல்லாம் அவனின் லீலை என்று அந்த விஷயத்தால் துளி கூட பாதிக்காமல் பூரண சரண்டர்ல அது லீலையாக பார்த்து நிம்மதியாக இருந்தோம்னா அந்த செயல் அண்ணன் வந்து செய்வான், அது நமக்கான செயல் ஆகாது அப்படின்னு சரண்டருக்கு போயிடணும். ஸோ கோரக்கும்பர் எல்லா இடத்துலையும் சரண்டர்ல இருந்தான். ஆனா பானையும் பானையும் பண்ணும்போது கூட அவன் தான் பானம் பண்றான்ட்டு அவனாட்டு உட்காந்து பண்ணிட்டு இருந்தான். அந்த அளவுக்கு வந்து குழந்தையை கொல்லும் போது கூட அவன் என்ன ஃபீல் பண்ணிட்டான், விட்டலன் தான், நான் இல்லை. அந்த அதுதான் பூர்ண சரண்டர். அப்ப பூரண சரண்டர் அப்படிங்கிறது சில இடங்கள்ல எல்லோருக்கும் வரும். அதை ஏற்றுக்கொள்ளாமல் தான் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இல்லை வேற மாதிரி உழப்பி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ முடியல, சமாளிக்க முடியல, எதிர்கொள்ள முடியல, நானும் முந்நூற்றி அறுபது டிகிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், கஷ்டம்தான் மிஞ்சுது அப்படின்னா ஏன் பூரணமா சரண்டர் ஆகி உட்காந்துரு, எந்த கவலையும் இல்லாம ஆட்டோமேட்டிக்கா நமக்கு உண்டான வழி திறக்கப்படும், பிரச்சனைகள் களையப்படும். களையலைனாலும் இவன் நிம்மதியாக தான் இருப்பான். நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூல தான் களையும், அவன் பாயிண்ட் ஆஃப் வியூல அனைத்தும் பிரசாதமாக அவன் என்ஜாய் பண்றது அவன் வேலை, அவ்வளவுதான். அவனுக்கு அப்போதே பிரச்சனை முடிஞ்சு விட்டது, பிரச்சனை பிரச்சனையாக தெரியாது. அது கண்ணனின் லீலையாக பார்த்தாச்சு, பிரசாதமா பார்த்தாச்சு. இப்ப எனக்கு ரோல் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, இப்ப எனக்கு ரோல் ரசிக்கிற வேலை மட்டும்தான் தெரிஞ்சு போச்சு. ஸோ அந்த ரோலை பார்க்க ஆரம்பிச்சுட்டான், கஷ்டம் தீர்ஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் சூழல் என்ன ஆனது அப்படிங்கிறது பற்றி அவனுக்கு கவலை இல்லை. ஆனால் சூழல் கண்டிப்பாக அவனுக்கு உண்டான செயலை கண்ணன் செய்வான் என்று கண்ணன் சொல்லியிருக்கிறான். அது நம்ம பார்வையில், அவன் பார்வையில அப்ப கிளியர் ஆயிடுச்சு. இல்லைன்னா செயலை நான் செய்கிறேன், கண்ணனை போல் செய்கிறேன், அர்ஜுனனை போல் வந்து நான் போர்க்களத்தில் நான் செயலை செய்ய போறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டோம்னா அப்போ பூரணமாக விருப்பு வெறுப்பு இல்லாமல், விளைவை பற்றி கவலையிடாமல், சோம்பேறித்தனம் இல்லாமல், அதில் அகங்காரமும் இல்லாமல் அந்த செயலை செய்தால் கர்ம யோகம். இல்லைன்னா சரண்டருக்கு போங்க. ஸோ இந்த கரெக்டாக வந்து அது ஒவ்வொரு இயல்பை பொறுத்து, அவரவர்களின் கர்மாவை பொறுத்து நீங்க வந்து சரியாக எந்த இடத்தில் கர்மாவை செய்ய வேண்டும், எந்த இடத்தில் சரண்டராக வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.